siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் எப்படியும் மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பார்வதி யோசிக்கிறாங்க, இந்த விஜயா மீனாவையும் சரியாக கவனிக்காம இந்த ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சதுலேருந்து ரோகிணியவும் வீட்டு வேலை செய்ய வச்சு இப்படி மனோஜை விட்டு ரோகிணியை பிரிக்கணும்னு நினைக்கிறது பெரிய தப்பு. ஆனால் என்ன செய்யறது, விஜயா பேச்சை கேட்க வேண்டியதாக இருக்குது. எப்படியாவது மீனாவுக்கும் ரோகிணிக்கும் உதவி செய்யணும், ஆனால் என்ன செய்யன்னு தான் தெரியலன்னு பார்வதி யோசிக்கிறாங்க. விஜயா சீக்கிரமாக காலையில் கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு மீனாவும், அத்தை என்ன உங்களுக்கு தான் டான்ஸ் கிளாஸ் இல்லையே, பார்வதி அத்தை வீட்டுக்கு தானே போகிறீங்க, அதுக்கு ஏன் சாப்பிடாம கிளம்புறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அண்ணாமலையும், ஆமாம் விஜயா, சாப்பிட்டுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, இப்போ நீ எங்கே கிளம்புற அப்படின்னு ஒவ்வொருத்தரும் விஜயா கிட்ட எங்கே கிளம்புறாங்கன்னு கேட்குறத கேட்ட உடனே விஜயா யோசிக்கிறாங்க, என்னது இது, எல்லாரும் என்னைக்கும் இல்லாமல் என்னை பற்றி ஏன் கேள்வி கேட்குறாங்க, அதுவும் மனோஜுக்கு தெரியாமல் பார்வதியை கூட்டிகிட்டு அந்த சாமியாரை போய் பார்க்கணும்னு நினச்சா எல்லாருக்கும் தெரிய வந்துடும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு வெளியில் வேலை இருக்குது, பார்வதி ஒரு கோயிலுக்கு போகணுன்னு சொன்னா, அதனால தான் சீக்கிரமாக கிளம்புறேன், மீனா நீ சமைச்சு வை, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ரோகிணி நினைக்கிறாங்க, இவங்க அந்த கோயிலுக்கா போகிறாங்க, என்னையும் மனோஜையும் பிரிக்கிறதுக்கு பெருசாக திட்டம் போட்டுட்டுலாம் கிளம்பி போகிறாங்க, ஆனால் மற்றவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு எவ்வளோ விஜயாத்த பொய் சொல்கிறாங்க, ஏதாவது செய்யணுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பார்வதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க ரோகிணி. உடனே பார்வதியும் ரோகிணி கிட்ட, என்னம்மா ரோகிணி, விஜயா வர நேரம் ஆயிடுச்சு, நீ வேற ஃபோன் பண்ணுறியேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, விஜயாத்தை யாரை பார்க்க போகிறாங்களோ அவங்கள பற்றி எனக்கும் தெரியணும்னு, அவங்க என்னையும் மனோஜையும் பிரிச்சிடக்கூடாது, அதுக்கு ஏதாவது நானும் செய்யணும் இல்லைன்னு சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, முதல்ல நான் விஜயாவை கூட்டிகிட்டு போகிறேன், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நான் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீ எதை பற்றியும் யோசிக்காதம்மா, உனக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும், நீ இப்போ திருந்திட்டல, கண்டிப்பாக நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு ஃபோனை வைக்கிறாங்க பார்வதி. அந்த சமயம் பார்த்துட்டு விஜயாவும், என்ன பார்வதி யார்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, ஏன் எனக்கு தெரிஞ்சவங்க தான், நீ என்ன இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டேன்னு சொல்லும்போது, அதான் சொன்னல, நீ சொன்ன மாதிரி ஒரு ஆளை போய் பார்க்கணுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம், இன்னைக்கு கண்டிப்பாக மனோஜ் ரோகிணியை நம்ம எப்படியாவது ஏதாவது செஞ்சு பிரிச்சே ஆகணும், அந்த ரோகிணி என்னவோ அவ கொடுக்குற பணத்தில் தான் நான் நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன்னு நினைக்கிறா, என்னை ஏமாத்தின ரோகிணி அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என் பையன் மனோஜுக்கு கூட தெரியாமல் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் போய் சொல்லிட்டு வந்திருக்கேன், சீக்கிரமாக கிளம்பு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. உடனே இங்கே பார்வதி கிட்ட விஜயா கேட்குறாங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நான் நினச்சது நல்லபடியாக நடக்கணும், ஏன் பார்வதி இப்போ நீ கூட்டிகிட்டு போறியே அந்த ஆள் எல்லாம் நம்ம சொன்ன மாதிரி செஞ்சிருவார்ல அப்படின்னு கேட்க, அதெல்லாம் செய்வார், ஆனால் நீ செய்கிறது தான் பெரிய தப்பு, மீனாவையும் மதிக்க மாட்டேங்கிற, இப்போ வர வர ரோகிணியும் உனக்கு பிடிக்காம ஆயிடுச்சு, ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிற, இதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்க மாட்டியா, மூணு மருமகளையும் எப்போதான் நீ வந்து நல்லபடியாக நடத்துவியோ தெரியலையேன்னு சொல்லும்போது, இந்த மூணு மருமகளும் பணக்கார வீட்டு பொண்ணுங்களா இருந்திருந்தா, பணக்கார வீட்டு மருமகளாக வந்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷமாக அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்துருப்பேன். ஆனால் அந்த ரோகிணி மனோஜை கல்யாணம் பண்ண அவள் விருப்பத்துக்கு என்னெல்லாம் போய் சொல்லியிருக்கா, அவளை எதுக்கு நான் நம்பி மருமகளை ஏற்றுக்கணும்? அதனால தான் ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப இப்படியெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, மனோஜ் ரொம்ப ரோகிணி மேலே பாசமாக இருக்கான், அதனால தான் இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாமியாரை பார்க்க போன விஜயா சாமியாரை பார்க்க வந்த ஆளுங்க எல்லாரையும் பார்க்குறாங்க. அவங்க எல்லாரும் ஒவ்வொரு காரணத்துக்காக வந்திருக்கிறத விஜயா தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, சாமியார் ரொம்ப பெரிய ஆள் தான் போல, அப்போ நாம் நினச்சது எல்லாமே நடக்க தான் போகுது. இனி மனோஜுக்கு ஒரு பெரிய இடத்துல நல்ல வசதியான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அந்த பொண்ணை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது இங்கே ஒரு ஆள் வெளியில் வந்து, இங்கே சாமியார் ஏதோ ஒரு வேலையாக வெளியில் கிளம்பிட்டாரு, இன்றைக்கி நீங்கள் அவரை பார்க்க முடியாது, நீங்கள் இன்றைக்கி போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பார்வதியும், என்ன விஜயா, நம்ம எவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், இப்போ சாமியார் ஏதோ வேலையாக வெளியில் கிளம்பிட்டாராமே, சரி வா ரெண்டு நாள் கழிச்சு வருவோன்னு சொல்ல விஜயா சொல்கிறாங்க, என்ன பார்வதி எத்தனை முறை வரது, இன்னைக்கு கண்டிப்பாக நான் நினச்சது எல்லாம் நடந்துரும்னு நினச்சேன், ஆனால் சாமியார் இப்படி எதுவும் சொல்லாமல் கிளம்பி போயிட்டாரே அப்படின்னு சொல்லும்போது இங்கே பார்வதியும், அப்போ இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு இருக்கு போல, அதனால தான் நீ தான் தேவையில்லாமல் உன் பையன் மனோஜையும் உன் மருமக ரோகிணியவும் பிரிக்கணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் எப்படி நடக்க போதோ தெரியல, சரி கிளம்பி வா இன்னொரு நாள் வருவோன்னு சொல்லிட்டு விஜயாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. பார்வதி நினைக்கிறாங்க, ஏன் தான் இந்த விஜயா திருந்த மாட்டேங்கிறாளோ, இவளுக்கு உதவி செய்ய போய் நானும் நிறைய தப்பு செஞ்சிட்ருக்கேன், எப்படி இதெல்லாம் சரி செய்யறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே சிந்தாமணி வராங்க. சிந்தாமணியை பார்த்த உடனே பார்வதி கேட்குறாங்க, உங்களுக்கு இங்கே என்ன வேலை? அதான் டான்ஸ் கிளாஸ் இல்லையே, இங்கே விஜயா வரலை, எதுனாலும் விஜயா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பார்வதி ஒன்றும் தெரியாத மாதிரி இப்படி பேசுகிறீங்க? அன்னைக்கு நீங்கள் தானே வீட்டில் பூஜை இருக்குது கிளம்பி வான்னு சொன்னீங்க, உங்களால் வீட்டில் எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே பார்வதியும், நீங்கள் அங்கே பூஜைக்கு வரல, நல்லபடியாக பூஜை முடிஞ்சிருச்சு, ஆனால் உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனையானா எனக்கு என்ன, நீங்கள் மட்டும் என்ன சாதாரண வேலையாக செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே சிந்தாமணியும், என்ன பார்வதி வேற மாதிரி பேசுகிறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் என் மேலே உங்களுக்கு இவ்வளோ கோவம்னு கேட்க, விஜயா இந்த விஜயா வேணும்னா நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நம்பலாம், ஆனால் நீங்கள் மீனா முத்துவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு பார்வதி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அதுக்குடனே சிந்தாமணியும், அப்படி என்ன உங்களுக்கு தெரியும்னு கேட்க, இல்லை நான் கேள்விப்பட்டேன், அந்த முத்து உங்கள் வீட்டில் இருந்து தான் பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாராமே, அதுவும் மீனாவோட பணத்தை நீங்கள் தானே ஆளுங்களை அனுப்பி வாங்கி வச்சுருந்தது, இதெல்லாம் தப்பு இல்லை, நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. ஆமாம் யார் சொல்லி இப்படிலாம் செய்கிறீங்க, அது மட்டும் இல்லை, மீனா முத்து ஏதோ போனா போதுன்னு உங்களை சும்மா விட்டுருக்காங்க. நீங்கள் செஞ்ச தப்புக்கு நீங்கள் தான் பணத்தை எடுத்திருக்கீங்க. ஆளெல்லாம் அனுப்பிவிட்டு மீனாவுக்கு கிடைக்கிற அந்த டெக்கரேஷன் ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செஞ்சது நீங்கள் தானே. அவங்க மட்டும் கோவத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா நீங்கள் செஞ்ச எல்லா தப்பும் வெளியில் வந்திருக்கும். அப்புறம் நீங்கள் இந்த பிஸ்னஸ் மட்டும் இல்லை, எந்த பிஸ்னஸும் செஞ்சுருக்க முடியாது. இனியாவது திருந்தி உங்கள் வேலையை பாருங்கள். உங்களை பார்க்க எனக்கு பிடிக்கல, அதான் முதல்லையே சொன்னேன், நான் எதுனாலும் விஜயா கிட்ட ஃபோனில் பேசிக்கோங்கன்னு. விஜயாவுக்கு தான் மீனாவை பார்த்தா பிடிக்கல, மீனா என்ன செஞ்சாலும் பிடிக்கல. ஆனால் நீங்கள் அப்படி இருக்கக்கூடாதுல்ல. என்னதான் மீனா வந்து முன்னேறி வர்றது உங்களுக்கு பிடிக்கலனாலும் இப்படியா நீங்கள் தேவையில்லாத பிரச்சனையை செய்வீங்க? ஆளுங்களை அனுப்பி பணம் எடுத்துக்க வச்சு மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்காம செஞ்சதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு. இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அதனால தான் முத்து உங்ககிட்ட இருந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் மீனா கிட்ட கொடுத்து ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமாக இருக்காங்க. தப்பு செஞ்சது முதல்ல நீங்கள் தானேன்னு சொல்ல, அது எப்படி உங்கள் ஃப்ரெண்டு விஜயான்றதுனால அவங்க செஞ்ச தப்பு மட்டும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதா அப்படின்னு கேட்குறாங்க சிந்தாமணி. என் ஃப்ரெண்டு விஜயா என்னைக்கு தப்பு செய்ய மாட்டா. மீனா மேலேயும் ரோகிணி மேலேயும் அவளுக்கு கோபம் இருக்கு, ஆனாலும் இப்படியெல்லாம் செய்யவே மாட்டா விஜயான்னு சொல்கிறாங்க. என்ன பார்வதி நீங்கள் பேசுகிறீங்க? எனக்கு மீனா பணம் கிடைச்ச விஷயத்த ஃபோன் பண்ணி சொன்னதே உங்கள் ஃப்ரெண்டு விஜயா தான். அது மட்டும் இல்லை, இந்த மீனா பணத்தை எடுத்துட்டு ஆட்டோவில் தான் வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை வச்சு மீனாக்கு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு சொன்னது கூட உங்கள் ஃப்ரெண்டு விஜயா தான். இப்போ அவங்க ரொம்ப நல்லவங்க, நான் மட்டும் தப்பு செய்கிறதா சொல்லிட்டு இருந்தா நான் எப்படி ஒத்துக்க முடியும்? இதுதான் உண்மை. உங்கள் ஃப்ரெண்டு விஜயாவால் தான் ஏன் ஆளுங்களை அனுப்பி நான் மீனாவோட பணத்தை எடுத்துகிட்டு வர சொன்னேன். ஆனால் பிரச்சனைன்னு வந்த உடனே எல்லா தப்பும் என் மேலே இருக்குன்னு சொல்கிறீங்களே பார்வதி அப்படின்னு கோவத்தில் சிந்தாமணி உண்மையை சொல்ல இங்கே பார்வதிக்கு உண்மையெல்லாம் தெரியுது. என்ன சொல்கிறீங்க, விஜயாவா இதெல்லாம் செய்ய சொன்னா அப்படின்னு கேட்க, ஆமாங்க, உங்கள் ஃப்ரெண்டு விஜயா தான் மீனா மேலே இருக்கிற கோவத்தில் மீனாவுக்கு எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்கக்கூடாது, அது மட்டும் இல்லை இந்த பணம் வேற கிடச்சிருச்சுன்னு அவங்களுக்கு ரொம்ப கோவம். அதான் அந்த ரெண்டு லட்ச ரூபாயை வச்சு மீனாவுக்கு பெரிய ஒரு வருமானம் வந்துடக்கூடாதுன்னு என்ன இப்படி செய்ய சொன்னாங்க. நானும் செஞ்சேன். ஏன்னா அவங்க டான்ஸ் கிளாஸ்க்கு நான் வரும்போது அவங்க சொன்னதை நான் செஞ்சு தானே ஆகணும். எனக்கு பெருசாக மீனா மேலே எந்த கோவமும் இல்லை. ஏன்னா இந்த பிஸ்னஸை நான் முப்பது வருஷத்துக்கு மேலே செய்கிறேன். ஆனால் இந்த மீனா இப்போ தான் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறா. அந்த மீனா மேலே நான் எதுக்கு கோவப்படணும்? என்ன இருந்தாலும் மீனா என்ன மாதிரி முன்னேறி வர முடியவே முடியாது. நீங்கள் என்ன தப்பாக நினைக்கிறத விட்டுட்டு விஜயா செஞ்சதை மட்டும் என்ன ஏதுன்னு உங்கள் ஃப்ரெண்டு விஜயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்வதி வீட்டிலேருந்து சிந்தாமணி கிளம்பிடுறாங்க. அப்போ தான் பார்வதிக்கு தெரிய வருது, விஜயா சொல்லி தான் இந்த சிந்தாமணி இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்காங்க. இது தெரியாமல் அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் இன்னும் விஜயாவை நம்பிட்டு இருக்காங்களே. அப்போ விஜயா திருந்துற மாதிரி இல்லை. ரோகிணிக்கு ஒரு பக்கம் சாமியாரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கா, மீனா வந்து முன்னேறி வரக்கூடாதுன்னு இந்த சிந்தாமணி கூட சேர்ந்து பெருசாக திட்டம் போட்டுட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் அவங்க வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் போய் சொல்லணும். அப்போதான் விஜயாவை கொஞ்சமாவது நம்ம சொன்னதை இனி கேட்பா, இல்லைன்னா விஜயா திருந்தவே மாட்டா அப்படின்னு பார்வதி முடிவெடுக்கிறாங்க.
பார்வதி யோசிக்கிறாங்க, இவ்வளோ பெரிய திட்டம் போட்டு எல்லாத்தையும் செஞ்சது இந்த விஜயா. ஆனால் என்கிட்ட எதையுமே இந்த விஜயா சொல்லாமல் எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்கா. இப்படிப்பட்ட விஜயாவுக்கு நாம் என்னைக்கும் உதவி செய்யவே கூடாது. மீனாவும் ரோகிணியும் ரொம்ப பாவம். என்கிட்ட ரோகிணி வந்து உதவி கேட்டிருக்கா. அப்போ நாம் விஜயா கிட்ட இருந்து எப்படியாவது ரோகிணியை நல்லபடியாக மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ வைக்கணும்னா வேற வழி இல்லை. இது எல்லாத்தையும் முத்து, அண்ணாமலை அண்ணன் எல்லாருக்கிட்டையும் சொன்னால் மட்டும்தான் இந்த விஜயாவுக்கு ஒரு விஜயா செய்கிற பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே பார்வதி உடனே மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா பூ கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வரும்போது பார்வதியத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு பூ எதுவும் வேணுமா, கொண்டு வந்து கொடுக்கட்டுமான்னு கேட்க, இல்லைம்மா மீனா, விஜயா வீட்டில் தானே இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம், அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. இல்லை உங்கள் எல்லாரையும் பார்க்க வரணும், நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்கன்னு கேட்குறாங்க. அதுவா, எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வர நேரம்தான், நீங்கள் கிளம்பி வாங்க. ஆமாம், ஏதாவது பிரச்சனையா, ஏதாவது சொல்லணுமான்னு கேட்க, நான் உங்கள் வீட்டுக்கு தானேம்மா வரேன் மீனா, எல்லாத்தையும் அங்கே வந்து பேசிக்கலாம், நான் எது செஞ்சாலும் அது உங்கள் எல்லாருக்கும் அது நல்லதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை, என்ன விஜயா அமைதியாக இருக்க, காலையில் சீக்கிரமாக கிளம்பி போனீங்க, என்ன ஏதாவது பிரச்சனையா, உடனே திரும்பி வந்துட்ட, யாரையோ போ பார்க்க போகணும், கோயிலுக்கு போகணும், பார்வதியை பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னியேன்னு கேட்கும்போது, நான் ஒன்று நினைக்க வேற ஒன்று நடக்குது, என்ன செய்ய, இங்கே வீட்டில் இருக்க மற்ற எல்லாருக்கும் நல்லது நடக்குது, ஆனால் நான் நினைக்கிறது மட்டும் என்னைக்கு நடக்குமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே மீனாவும் வராங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரவி, ஸ்ருதின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. அங்கே முத்துவும், என்ன மீனா என்ன செஞ்சிட்ருக்கேன்னு கேட்க, இல்லைங்க எல்லாரும் வந்துட்டாங்க, நான் சமைச்சிட்ருக்கேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதியும் வராங்க. பார்வதியை பார்த்துட்டு விஜயா நினைக்கிறாங்க, என்ன இந்த பார்வதி ஃபோன் பண்ணாமல் எதுக்காக இங்கே வந்திருக்கான்னு தெரியலன்னு சொல்லி, வா பார்வதி அப்படின்னு கூப்பிட்டுட்டு, மீனா காஃபி எடுத்துட்டு வா, பார்வதி வந்திருக்கா பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு காஃபி எல்லாம் வேண்டாம் விஜயா, நீ திருந்தனா மட்டும் போதும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அண்ணாமலை சிரிச்சுக்கிட்டே, பார்வதி என்னம்மா சொல்கிற, உன் ஃப்ரெண்டு தானே, அதை எப்படி விஜயாவால் திருந்த முடியும்? வீட்டில் இப்போதைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது, ஆனால் விஜயாவால் எப்போ பிரச்சனை வரும்னே தெரியல. என்ன விஜயா, பார்வதி திடீர்னு வந்து நீ திருந்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க, ஏதாவது தப்பு செஞ்சிட்டியா, இல்லை உன்னை பற்றி பார்வதிக்கு ஏதாவது தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்கும்போது, பார்வதி நீ என்ன சொல்கிற, வந்ததும் வராததுமா என்னை பற்றி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கியேன்னு கேட்குறாங்க. நான் உன்னை பற்றி சொல்கிறதுக்காக வந்திருக்கேன், ஓ மருமக ரோகிணி மீனாவுக்கு நல்லது செய்யவும் வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இங்கே அண்ணாமலை கிட்ட இங்கே பார்வதி சொல்கிறாங்க, அண்ணே விஜயா செய்கிற எல்லாத்துக்கும் நான் உதவி செஞ்சா அது பெரிய தப்பாயிரும், அதனால தான் விஜயாவை பற்றி சொல்லி இங்கே உங்கள் மருமகளுக்கு உதவி செய்யறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்ல, உடனே ரோகிணி வந்து யோசிக்கிறாங்க. அப்போ பார்வதி அத்தை என்னை பற்றி தான் பேச வந்திருக்காங்க, இனியாவது என்னை வந்து விஜயா அத்தை புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படின்னு மனோஜை கூட்டிட்டு வந்து அங்கே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா, அப்படி என்னதான் நடக்குது, விஜயா என்னம்மா செஞ்சான்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, உங்க மருமக ரோகிணி நிறைய போய் சொல்லி ஏமாத்திருக்கான்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியும்ல. அன்னையிலேருந்து ரோகிணியை இந்த விஜயாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. எப்படியாவது மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு விஜயா திட்டம் போடுறா. இந்த விஷயத்துல நான் எப்படி விஜயாவுக்கு உதவி செய்யறது, நீங்களே சொல்லுங்க அண்ணே அப்படின்னு பார்வதி அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க. உடனே எங்க முத்துவும், அத்தை நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியல, அம்மா எப்பயும் தான் பார்லர் அம்மாவை திட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னைக்கு உண்மை தெரிஞ்சதோ அன்னையிலேருந்தே பார்லர் அம்மாவை மதிக்கிறதே இல்லை. ஆனால் எப்படி மனோஜை பிரிக்கணும்னு இவங்க திட்டம் போடுறாங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியலன்னு கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லைப்பா, இந்த சாமியாரை போய் பார்க்கணும், மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு என்னையும் அங்கே வா இங்கே வான்னு இந்த விஜயா கூட்டிகிட்டு போறா. எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. வீட்டில் நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறத பார்த்துட்டு நானே அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கேன். ஆனால் விஜயாவுக்கு உங்கள் யாரோட அருமை பெருமை தெரிய மாட்டேங்குது. அதனால தான் இந்த மனோஜோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறா. இதை பற்றி உங்களுக்கு தெரிய வந்தால் மட்டும்தான் இந்த ரோகிணிக்கு உதவி செய்ய முடியும்னு நினச்சேன். அதனால தான் நானே உங்களை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் அண்ணாமலை கிட்டையும் அங்கே இருக்க எல்லார்கிட்டையும் சொன்ன உடனே உடனே மனோஜ் கேட்குறாங்க, அம்மா என்னம்மா செஞ்சுருக்கீங்க, என்னம்மா நீங்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறீங்க, நீங்கள் ஏதோ சொன்னீங்கன்னு ரோகிணி கிட்ட நான் பேசாமல் இருந்தேன், அதுக்காக யார் யாரையோ போய் பார்த்துட்டு வந்தா நானும் ரோகிணியும் பிரியணும்னு நீங்கள் நினைக்கிறதுலாம் பெரிய தப்பு இல்லையா? போதுமா, இனி நான் ரோகிணி கிட்ட பேசாமல் இருக்கவும் மாட்டேன், நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்கவும் மாட்டேன்னு மனோஜ் கோவப்படுறாரு. உடனே அண்ணாமலை, என்ன விஜயா செஞ்சு வச்சிருக்க, நீ செய்கிறது தப்புன்னு உனக்கு புரியாதா? அப்படி மனோஜோட வாழ்க்கையில பிரச்சனை செய்யக்கூடாதுன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே ரோகிணியை பற்றி விசாரிச்சிருக்கணும். ஆனால் நீ அதெல்லாம் செய்யலை, எங்கள் பேச்சை கேட்கல. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு நினைக்கிறது பெரிய தப்பு. ரோகிணி செஞ்சது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக ஒன்று சேர்ந்து ரெண்டு பேரும் வாழக்கூடாதுன்னு நீ நினைக்கிறத நாங்கள் யாருமே ஏற்றுக்க மாட்டோம். நீ இப்படி தப்புக்கு மேலே தப்பு செஞ்சிட்டு இருந்தனா அப்புறம் நானே உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேண்டிய நிலைமை உனக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்வதி சொல்கிறாங்க, ரோகிணிக்கு மட்டுமா இந்த நிலைமை இருக்குது, இந்த வீட்டில் இருக்க மீனாவுக்கும் தான் இந்த விஜயாவால் நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பார்வதியை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, பார்வதி போதும், நீ வந்து சொன்ன வரைக்கும் போதும். நீ எனக்கு ஃப்ரெண்டாக இருந்து எனக்கு உதவி செய்வேன்னு நினச்சா என் வீட்டில் உள்ள மருமக மூணு பேருக்கும் உதவி செஞ்சிட்ருக்கியே, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்புன்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவும், அதை எப்படி பார்வதியத்தை ஏதோ ஒரு உண்மையை சொல்ல வந்திருக்காங்க, அதை எப்படி நீங்கள் கிளம்புன்னு சொல்வீங்க? எங்கள் அம்மாவால் மீனாவுக்கு பிரச்சனை வருதா? அத்தை நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், எனக்கு என்னென்னு தெரியணும்னு சொல்கிறாரு முத்து. உடனே பார்வதி சொல்கிறாங்க, அது வேற ஒன்றும் இல்லை முத்து, நானே இந்த விஷயத்தை எதிர்பார்க்கல. ஆனால் என் ஃப்ரெண்டாக இருக்கிற விஜயா இப்படி செஞ்சிருக்க கூடாது. மீனா, ஏற்கனவே நீ ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டருக்காக ரெண்டரை லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போனல்லம்மா, அப்போ யாரோ ரெண்டு பேர் வந்தாங்க, அதுவும் சிந்தாமணி கிட்ட தான் அந்த பணம் இருந்ததுன்னு முத்துவும் பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாரு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் சிந்தாமணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் இதெல்லாம் யார் செய்ய சொன்னாங்க, இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்கே தெரிய வந்தது. விஜயா, நீ தானே சிந்தாமணி கிட்ட சொல்லி மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு இப்படி பிரச்சனை செய்ய சொன்னது? மீனா பணம் எடுத்துட்டு வர விஷயத்த சிந்தாமணி கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னது நீ தானே? எனக்கு எல்லா உண்மையும் தெரியும். ஏன் விஜயா இப்படி செஞ்ச? உன்னால மீனா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போனால மீனாவுக்கு ஏதாவது ஆயிருந்தா நீ என்ன பதில் சொல்லியிருப்ப? நீ செய்யறது தப்புன்னு உனக்கு புரியவே புரியாதா? இதுதான் முத்து உண்மை. சிந்தாமணி மூலமா எனக்கு உண்மை தெரிய வந்தது. அந்த சிந்தாமணி கோவத்துல என்ன கேள்வி கேட்குறாங்க? விஜயா செய்ய சொன்னது தான் நான் செஞ்சேன். அவங்க கிட்ட போய் நீங்கள் கேள்வி கேட்காம ஏதோ நான் தப்பு பண்ண மாதிரி அந்த மீனா முத்துன்னு நீங்கள் எல்லாருமே என்ன திட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீ தான் இதெல்லாம் செய்ய சொன்னியா விஜயா? உனக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? நீ செய்கிறது தப்புன்னு புரிஞ்சுக்க மாட்டியா? அப்போ மீனாவோட அந்த பணத்தை வந்து ஆளுங்களை வச்சு இந்த சிந்தாமணி எடுத்திருக்காங்கன்னா எல்லா உண்மையவும் ஃபோன் பண்ணி சொன்னது நீதானா அப்படின்னு கேட்க உடனே விஜயாவும் மெதுவாக, ஆமாம் நான் தான் சொன்னேன், ஆனால் இப்போ தான் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, எதுக்காக பார்வதி முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்வதியும், உண்மை தெரிஞ்ச உடனே அதை சொல்லாமல் இருந்தாதான் தப்பு விஜயா, நீ செஞ்சதை நான் என்னைக்கும் மறைக்க மாட்டேன், நீ செஞ்சது சாதாரண விஷயம் இல்லை, பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த சிந்தாமணி இதை பற்றி சொல்லும்போது உன் மேலே அவ்வளோ கோவம் வந்தது. உன்னை பற்றி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் தான் நானே வந்தேன். அது மட்டும் இல்லை, உனக்கு ரோகிணியும் பிடிக்கல, இந்த மீனாவையும் பிடிக்கல, அதுக்காக இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியே, இதெல்லாம் தப்பு. இனி நான் உனக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டேன், நீ எங்கே கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். புரியுதா விஜயா? உனக்குன்னு ஒரு நல்ல குடும்பம் இருக்குது, உன்னை பார்த்துக்க இத்தனை பேர் இருக்காங்க. நீயும் பொறுப்பாக நல்ல மாமியாராக நடந்துக்கிட்டா உன் மருமக மூணு பேரும் உன்னை நல்லா பார்த்துப்பாங்கன்றது எனக்கு தெரியும். ஆனால் இவங்களோட அருமை பெருமை தெரியாமல் நீ தேவையில்லாமல் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பிரச்சனை செய்கிற, அதெல்லாம் தப்புன்னு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்து உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இப்போ நான் இங்கேயே வந்தேன். இவ்வளோ பெரிய உண்மையை உன்னை பற்றி நான் வந்து சொன்னதால் என் மேலே நீ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, என்கிட்ட நீ பேசாமல் இருந்தாலும் நான் அதை பெருசாக நினைக்க மாட்டேன். ஆனால் இந்த குடும்பத்தில் இருக்கிற நீ கொஞ்சம் பொறுமையாக பொறுப்பாக நடந்துக்கிட்டாதான் உனக்கும் நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது, உன் பசங்களுக்கும் நல்லது. இப்படி எல்லா மருமகளையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு சொல்லும்போது இங்கே விஜயா என்ன செய்யனே தெரியாமல் அண்ணாமலையவும் பார்க்குறாங்க, மனோஜையும் பார்க்குறாங்க, முத்துவையும் பார்க்குறாங்க. முத்து ரொம்ப கோவமா, அப்பா பார்த்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்கன்னு, அது அம்மா தானே எனக்கு தெரியும். என்னாலையும் மீனாவாலையும் மறுபடியும் பிரச்சனை வரக்கூடாது, நீங்கள் அம்மா மேலே கோவப்படுவீங்கன்னு தான்ப்பா நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இப்போ பார்வதி அத்தை வந்து சொன்னதுக்கு அப்புறமா தான் தெரியுது, மீனாவோட வாழ்க்கையில மட்டும் அம்மா பிரச்சனை செய்யல, இந்த பார்லர் அம்மாவை பிடிக்கலன்னு மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களே, இதெல்லாம் சரியாப்பா? இவங்களை எப்படிப்பா நல்ல மாமியாரா ஏற்றுக்க முடியும், இல்லை நல்ல அம்மாவா தான் ஏற்றுக்க முடியும்? எனக்கு வர வர அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்ல அண்ணாமலை ரொம்ப கோவமா, பாத்தியா உன் பையன் முத்து என்ன சொல்கிறான்னு. உன்னால எல்லாரும் வீட்டை விட்டு வெளியில போயிடுவாங்க போல, இல்லை நீ அவங்கள வெளியில அனுப்பிடுவ போல. இதெல்லாம் என்ன செஞ்சு வச்சிருக்க? யாரை கேட்டு நீயா ஒரு முடிவெடுக்கிற மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு? நீயா கல்யாணம் பண்ணி வைப்ப? வேண்டானா உனக்கு பிடிக்கலனா நீயா அவங்கள பிரிக்கணும்னு நினைப்ப? மனோஜோட வாழ்க்கையை பத்தி யோசிக்க மாட்டியா? அது என்ன வசதியான ஒரு குடும்பமா பார்த்து நல்ல ஒரு வசதி வாய்ப்பான பொண்ணா பார்த்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியா? அப்படிலாம் நடக்க நாங்க விட்டுருவோமா? ரோகிணிக்கு பேச யாரும் இல்லை நினைச்சிட்டு இருக்கியா? ஏமா ரோகிணி, என்னம்மா உன் அத்தை இப்படிலாம் செஞ்சிட்டு இருக்கா? நீ என்னடானா இந்த விஜயாவை நம்பி தினமும் பணம் வேற கொடுத்துட்ருக்கேன்னு கேட்க, எனக்கு இது எல்லாமே தெரியும் அங்கிள், நானும் என்ன செய்யன்னு தெரியாம தான் இதெல்லாம் இங்கே சொல்லலாமா வேண்டாமான்னு தெரிஞ்சுக்கிட்டே பொறுமையாக இருந்தேன். நல்ல வேலை பார்வதி அத்தை நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. மனோஜ் கூட வாழ்றதுக்காக தானே நான் பணக்கார வீட்டு பொண்ணுன்னு போய் சொன்னேன். ஆனால் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் இப்படி அத்தை செய்கிறதெல்லாம் நியாயமா? நான் எப்படி மனோஜை விட்டு பிரிஞ்சு போக முடியும் அப்படின்னு மனோஜ் உங்கள் அம்மா சொன்னாலும் நீ என்னை விட்டுறாத மனோஜ், நான் வெளியில் போய் என்ன செய்வேன், உன்னை நம்பி தானே நான் வந்திருக்கேன்னு இங்கே ரோகிணி அழுகுறாங்க. உடனே மனோஜ் ரொம்ப கோவமா, அம்மா நீங்கள் செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியாது, பெரிய தப்பு செஞ்சுருக்கீங்கம்மா. என்னையும் ரோகிணியவும் பிரிக்கணும்னு நினச்சா அப்புறம் நான் ரோகிணியை கூட்டிட்டு தனியாக கிளம்பி போயிடுவேன். அம்மா இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏதோ ரோகிணி மேலே கோவமா இருப்பீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் சரியாயிரும்னு பார்த்தா நீங்கள் இப்படி என்னை விட்டு ரோகிணியை பிரிக்கணும்னு நினச்சா அப்புறம் எனக்கு அம்மாவே வேண்டான்னு நான் முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும்னு மனோஜ் சொல்கிறாரு. உடனே முத்துவும், இதே தான்ப்பா நானும் சொல்கிறேன், மீனாவுக்கு இனி அம்மாவால் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா அம்மானு கூட பார்க்க மாட்டேன், நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன். ஆனால் அம்மா செய்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் போலீஸ்கிட்ட சொல்வேன், மீனாவுக்காக நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், பரவாயில்லையான்னு நீங்களே அம்மா கிட்ட கேட்டு சொல்லுங்கப்பா. இனியாவது அம்மா திருந்தி அவங்க வேலையை பார்த்தா சரிதான். மீனாவுக்கு வந்த பிரச்சனை இந்த வீட்டில் இருக்க யாருக்குமே வரக்கூடாது. அம்மாவை இனி டான்ஸ் கிளாஸ்க்கு போக வேண்டான்னு வீட்லேயே இருக்க வைங்க. வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுங்கப்பா. வீட்டு வேலையை செய்ய மீனா இருக்காங்க, தினமும் பணம் கொண்டு வந்து கொடுக்க பார்லலமா இருக்காங்கன்ற திமிரில் தான்ப்பா அம்மா இப்படி சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டுலாம் இந்த மாதிரி வேலையை செஞ்சிட்ருக்காங்க. பார்லலமாவுக்கும் இங்கே மனோஜுக்கும் வந்து தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக பேச, உடனே ரவியும், அப்பா என்னப்பா இது, அம்மா இப்படியெல்லாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேலை பார்வதியத்தை நடந்த எல்லா உண்மையும் வந்து சொல்லிட்டாங்க, அதனால எந்த எல்லா பிரச்சனைக்கும் அம்மா தான் காரணன்ற உண்மை தெரிஞ்சது. இனியாவது அம்மா கிட்ட நீங்களே பேசுங்கப்பா, புரிய வைங்கப்பா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் விஜயா மேலே இருக்கிற கோவத்தில் பேசிக்கிட்டே இருக்க விஜயா கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. என் பையன் மனோஜ் நல்லா இருக்கணும், அவன் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன், மனோஜே என்னை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு அழுகுறாங்க. உடனே அண்ணாமலை, மனோஜோட வாழ்க்கைக்காக ரோகிணியை பிரிக்கணும்னு நினைச்சியா, இதுல என்ன நியாயம் இருக்கு? அது சரி, அப்ப மீனாவோட பணத்தை வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு சிந்தாமணி ஆளுங்களெல்லாம் அனுப்பி வச்சாங்களே, மீனா வீட்டுல இருந்து பணம் எடுத்துட்டு போன விஷயத்த யார் நல்லதுக்காக அங்க சொன்ன? செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இதுல என்ன நியாயம் இருக்குன்னு வேற கேக்குறியா? நீ எல்லாம் திருந்த மாட்ட. இனி நீ பார்வதி வீட்டுக்கு போகவும் வேண்டாம், வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்ப பெருசா திட்டம் போடவும் வேண்டாம். சிந்தாமணியை பார்க்கறது, ஃபோனில் பேசுறதுன்னு ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை செஞ்சு மனோஜ் வாழ்க்கையில இருந்த ரோகிணியை பிரிக்கணும்னு நினைச்ச அப்புறம் நீ என் மனைவியாக இருக்க முடியாது. நான் உன்னை பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேன், நீ என் மனைவியே இல்லைன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். என்ன யாரும் வந்து கேள்வி கேட்க முடியாது, ஏன்னா நீ செஞ்ச வேலை அப்படி அப்படின்னு சொன்ன அண்ணாமலை பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. பார்வதி, இனி விஜயாவே வந்தாலும் அவளை உன் வீட்டுக்குள்ளே வர விடாத. இந்த விஜயா திருந்தணும்னா கண்டிப்பாக நான் சொன்னதை நீ கேட்டு தான் ஆகணும் பார்வதி. ஏன்னா இந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னு பார்வதி உன்னோட வீட்டில் வந்து அங்கே பெருசாக தேவையில்லாத திட்டம் போட்டுட்ருக்கா. யார் யாரையோ வர வச்சு பேசுறதுன்னு விஜயா செய்கிற எல்லாமே இப்போ தானே எனக்கு தெரிய வருது. ஆனால் கேள்வி கேட்டால் எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்க அப்படின்ற மாதிரி பேசி விஜயா நடித்து எல்லாரையும் ஏமாத்திருவா. என்ன இருந்தாலும் விஜயா திருந்தணுன்றதுக்காக இந்த உண்மையெல்லாம் வந்து சொல்லியிருக்க பார்வதி, உனக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். அதே மாதிரி இந்த விஜயா திருந்தணும்னா இனி விஜயாவை உன் வீட்டுக்குள்ளே நீ விடாத. நீ நாங்கள் எல்லாரும் அப்பப்போ வந்து உன்னை பார்த்துக்குறோம். என்னதான் விஜயா உன் ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீ எங்களுக்காக இதை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்ல உடனே பார்வதியும் ஏதோ எனக்கு மீனா ரொம்ப முக்கியம், அதே மாதிரி ரோகிணியும் முக்கியம், அவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச உண்மையை வந்து சொல்லிட்டு போகிறதுக்காக வந்தேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பார்வதி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜயா ரொம்ப அழுகுறாங்க. என்னங்க நீங்கள் நீங்கள் இவ்வளோ பிரச்சனை செய்கிறீங்க, எனக்கு போக இடம் இல்லை, இப்போ பார்வதி வீட்டுக்கும் போக முடியாத ஒரு நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்கல்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், வீட்டில் இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சேன், அதனால தான் நான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேன்னு சொல்லி விஜயா ரொம்ப அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல், ஏன் விஜயா இவ்வளோ பேச்சு பேசுறியே, நீ செஞ்சது எல்லாம் சரிதான்னு உனக்கு தோணுதா, நீ செஞ்சது தப்புன்னு உனக்கு கொஞ்சம் கூட புரியலையான்னு கேட்க, நான் எந்த தப்பும் செய்யலை, எனக்கு மீனாவும் ரோகிணியும் பிடிக்காது, அவங்கள எப்படியாவது இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது என்னையே எதிர்த்து பேசுகிற, இவ்வளோ சொல்லியும் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறல்ல அப்படின்னு ரொம்ப கோவத்தில் அண்ணாமலை தன்னுடைய பசங்களோட வாழ்க்கைக்காகவும் மீனா ரோகிணிக்காகவும் விஜயா செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லார் முன்னாடியும் விஜயாவை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. விஜயாவும் நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு அதுவும் இந்த மீனா ரோகிணி முன்னாடி இப்படி என்னை அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. இந்த பார்வதி வீடு தேடி வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லி இப்படி வசமாக என்னை எல்லாரும் முன்னாடி மாட்டி விட்டு அவமானப்படுத்துவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. இப்போ நான் பார்வதி வீட்டுக்கும் போக முடியாது, இந்த வீட்லேயே தான் இருந்து எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணுமா? இந்த மனோஜ் என்னை புரிஞ்சிக்காம மனசு மாறி இந்த ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கான். அப்போ ரோகிணியை என்னால் வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியாதா? மீனா ரோகிணி ரெண்டு பேரையுமே எப்படியாவது நான் நினச்ச மாதிரி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியே ஆகணும் அப்படின்னு எப்பயுமே முத்து மீனா மேலே மட்டும் கோவமாக இருக்கிற விஜயா இப்போ ரோகிணிக்கு மனோஜ் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாமல் ரோகிணி மேலேயும் மனோஜ் மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை முன்னாடி ரொம்பவே மனசு வேதனையோடு அழுதுட்டு இருக்காங்க. அண்ணாமலை சொல்கிறாங்க, இனியும் இந்த விஜயா திருந்தலைன்னா நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்ல வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. விஜயா உடனே, என்னது இது, என்னால் என் வீட்டுக்காரர் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவாரோ, இனி கொஞ்சமாவது பிரச்சனை செய்யாமல் மனசு மாறின மாதிரி இருப்போம், அப்புறம் சரியான சமயம் பார்த்து இந்த மீனா ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப என்ன செய்யலான்னு யோசிப்போம் அப்படின்னு இப்போதைக்கு உள்ள பிரச்சனையை சமாளிக்கிறதுக்காக விஜயா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த பார்வதி நினைக்கிறாங்க, விஜயா என்னை பார்க்க என் வீட்டுக்கு வரலனாலும் பரவாயில்ல, விஜயா திருந்தி மனசு மாறி எல்லார் கூடயும் அங்கே சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும்னு நினைக்கிறாங்க.